பட்டாத்தா பாட்டியை பார்க்க வந்துட்டோம். பாட்டியோட குடிசையை எடுத்துட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல ஒருத்தங்க கிட்ட கேட்டு இந்த இடத்துல உட்காந்துருக்குறாங்க. ரொம்ப கஷ்டம். மெயின் ரோட்டில் இருக்கிறனால, ஹைவே வர்றதுனால தாத்தா, ஹைவே வர்றதுனால தானே தாத்தா எடுத்துட்டாங்க.
ஆமாங்க.
அந்த இடத்துல பாட்டி இருந்த இடத்துல ஹைவே வருது, அதனால எடுத்துட்டாங்க. ஃப்ரான்ஸ் நாட்டில் இருந்த கவிதா மேடம் பாட்டியோட சாப்பாடு செலவுக்காக உதவி இருக்கிறாங்க. 10,000 10,000 ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. பட்டாத்தா பாட்டிக்கு 5,000மும் கமலா பாட்டிக்கு 5,000மும் கொடுத்து உதவ போகிறோம். பாட்டி அங்கேயே உட்காந்துக்கலாம். பாட்டி எப்படி கீழே இறங்கி வருவீங்க? பாட்டியோட முட்டு ரொம்ப இதாக இருக்குது. அம்மா உணவகம், டீ கடை, பன்னு, இவங்களோட சாப்பாடு இப்படியே தான் போயிட்டுருக்கு. 3 வேளையும் சாப்பிட்றது கிடையாது 2 பேரும். இந்த 5,000 ரூபாய் ரொம்ப உதவியாக இருக்கும், நான் ரொம்ப நம்புகிறேன். Thank you ma'am, உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நன்றி.
முட்டு வலி தாங்க முடியலம்மா.
முட்டியை காட்டுங்க. ரொம்ப வெந்து போயிருச்சு. ரொம்ப இந்த இடம் பார்த்தீங்கன்னா கருப்பாயி இதாக.
இது
கவிதா மேடம் கிட்ட சாப்பாடு செலவுக்காக கேட்டிருந்தீங்களே, இந்த மாதம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க உங்களோட சாப்பாடு செலவுக்காக.
ஆமா,
ரொம்ப இதாயிடுச்சு.
நடக்கவே
முட்டி கீழே பாட்டிக்கு வந்துட்டு எடுத்தே ஆகணுன்ட்டாங்க.
அம்மா.
அதெல்லாம் அவ்வளோதாம்மா.
இன்னும் அவ்வளோதானே தாத்தா?
கவிதையா 100 ஆண்டுகள் நல்லா இருக்கணும், பிள்ளைக்குட்டியோட சந்தோஷமா இருக்கணும் அம்மா. கவிதா 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும், பிள்ளைக்குட்டிகளாம் நல்லா இருக்கணும், நோவு நொடி இல்லாமல், நோவு நொடி இல்லாமல்.
சந்தோஷம் பாட்டி, உங்கள் ஆசீர்வாதம். மேடம் என்ன ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்கன்னு தெரியல. பாட்டியோட வீடியோ பார்த்து உதவி கேட்டதுமே மேடம் உதவிட்டாங்க. கமலா பாட்டிக்கு அடுத்து நம்ம உதவ போகிறோம். நான் ஃபஸ்ட்டு இப்போ வந்தது வந்து நம்ம பட்டாத்தா பாட்டி தான். இன்றைக்கி ஜனவரி 2ஆம் தேதி நம்ம பார்க்க வந்திருக்கிறோம்.
கவிதா சாமி, நீங்கள் எங்களுக்கு உதவுனதுக்கு நன்றி. நல்லா இருங்க, 100 ஆயுசுக்கு இருங்க சாமி.
கிறிஸ்மஸ் வீடியோ பார்த்தாங்க தாத்தா.
ஆ ஆ
போன மாதம் நீங்கள் பேசியிருந்தீங்கல்ல, பார்த்துட்டு இந்த மாதம் எப்போவுமே ஒரு தாத்தா பாட்டிக்கு தான் உதவுவாங்க. இந்த மாதம் உங்களுக்கு உதவி இருக்கிறாங்க.
சரி சரி சரி.
2 பேருக்குமே கொடுக்க சொல்லி உதவி இருக்கிறாங்க.
ஆ
கவிதா மேம் ரொம்ப நன்றி, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்.
கவிதாம்மா ரொம்ப நன்றி, நல்லா இரு சாமி. கவிதா சாமி, புள்ளக்குட்டியோட நோய் நொடி இல்லாமல் 100 வருஷத்துக்கு இரு சாமி.
தாத்தாவுக்கு ஒத்த கை இல்லை, இந்த கை வச்சுட்டும் பாத்திரம் கழுவுறது, பாட்டிக்கு துணி துவைக்கிறது, அப்புறம் வந்து பாட்டில் பறக்கி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கடை கடைக்கு போய் தர்மமும் எடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கி தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. 3 பேர் சாப்பிட்ணும்.
ஆமாம்,
3 பேர் சாப்பிடணும். சாதாரணமாக ஒரு நாளைக்கு 300 ரூபாயிலேருந்து 400 ரூபாய் ஆகும். அந்த அளவுக்கு வரதில்லை. ஒரு நாளைக்கு எத்தனை ரூபாய்க்கு தாத்தா பாட்டில் பறக்குவீங்க, விற்பீங்க?
பாட்டில் அது எனக்கு ஒரு பாட்டில் 50 பைசாங்க.
ஒரு நாளைக்கு
100 பாட்டில் போட்டால் தான் 50 ரூபா வரும்.
100 பாட்டிலு. அடடா, டீ செலவுக்கு ஆயிக்கிறோம்.
அதனால் டீ செலவுக்கு தான், இல்லைன்னா அம்மா ஹோட்டலுக்கு போகிறதுக்கு ஆகும்.
அம்மா ஹோட்டல் போகிறதுக்கு ஆகும்.
அதுதான் கவிதா சாமி, உங்களுக்காக ஒரு பாட்டு படிக்கிறேன்.
அம்மாவு நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவு நீயே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, வாங்கி தரும் இனிய சொல்லி கேட்டறியோமே, எங்களுக்கோ அன்பு செய்ய யாரும் இல்லையே. இது அறியாயோ முருகாவும் கருணை இல்லை. அழுகு வருது அது பாட்டு படித்தா.
கவிதா மேம் இந்த பாட்டு உங்களுக்காக தான் பாடுறாங்க.
உங்களுக்காக தான் சாமி பாட்டை.
பாட்டி பாட்டி ஏன் அழுகுறீங்க நீங்களும்?
என்ன பண்ணுறது சாமி?
சோறு இல்லைன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு போகிறா. புளி தண்ணி கொடு அம்மா அப்படின்னு காசு கொடுத்து காசு
உங்கள் பையன் கேட்குறாப்புல, புளி தண்ணியாச்சும் குடுமா பசிக்குதுன்னு சொன்னாப்புலையா?
புளி தண்ணினால கொடும்மா, தண்ணி சிந்தி சிந்தி வச்சுட்டு போயிடுறானே, மிரட்டுறானம்மா.
மிரட்டுறாரு. பசி பாட்டி, அவரும் என்ன பண்ணுவார், பசி தாங்கணும்ல அவருக்கு.
ஆமாம்
பசினால தான் உங்களை மிரட்டுறாரு. இப்போ காசு வாங்கிட்டு போய் தாத்தா 3 பேரும் நல்ல முறையாக சாப்பிடுங்க.
ஆமாம்மா.
ஆ சரிம்மா.
ஆ சரிங்களா?
ஆ
Thank you ma'am, ரொம்ப சந்தோஷம் பாட்டி தாத்தாவுக்கு உதவுனதில்.
100 வயசுக்கு நல்லா இருக்கணும் சாமி.
100 வயசுக்கு பிள்ளை குட்டிகளாம் நல்லா இருக்கணும்மா. கவிதா சாமி நல்லா இருக்கானுங்க.
தாத்தா பாட்டி கையில் அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். மேடம் வந்து 5000 5000 உதவி இருக்கிறாங்க.
வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருக்கிறேன்.
எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா பாட்டி? பாவம். Thank you ma'am. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அடுத்து வந்து நம்ம கமலா பாட்டியை பார்க்க போகிறோம். கமலா பாட்டிக்கும் வந்துட்டு மேடம் வந்து 5000 உதவி இருக்கிறாங்க.
கமலா பாட்டி நல்லா இருக்குதுங்களா?
ஆ கமலா பாட்டி நல்லா இருக்கிறாங்க. அடுத்து அவங்கள தான் பார்க்க போகிறேன்.
சரி சரி
கவிதா சாமி டாட்டா.
தாத்தா நல்லா இரு சாமி.
நம்ம ரெண்டாவதாக கமலா பாட்டியை பார்க்க வந்துட்டோம். பாட்டி குளிக்க வச்சுட்டு தாத்தாவுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்ருக்காங்க. குழந்தைக்கு பண்ணுற பணிவிட மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. என் பாட்டி குளிக்கிற சோப்பு காலி ஆயிடுச்சா?
என்ன சாமி?
குளிக்கிற சோப்பு காலி ஆயிடுச்சா?
ஆ, காலி ஆயிடுச்சு சாமி.
சரி, இப்போ போய் வாங்கிக்கோங்க.
சரி.
இந்த கரெக்டாக நம்ம கொடுக்குற அமௌண்ட் அந்த 1 மந்த் வருது, 30 டேஸ் கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம ஜனவரி 2ஆம் தேதி பார்க்க வந்துட்டோம். இப்படியே தான் தாத்தாவால் நகண்டு போக முடியும். அப்படி இருந்து இப்படியே நகண்டுக்கிட்டே பாட்டி இல்லைன்னா ரோட்டுக்கு போயிடுறாங்க.
யார் சொல்கிற?
ரோட்டுக்கு போயிட்டு அப்புறம் நம்ம வீடியோஸ் பார்க்குற சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க, அவங்க கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கிறாங்க 2-3 டைமு. பாட்டிக்கு டைம் சரியாக இருக்கும். தாத்தாவுக்கு சாப்பாடு ஊட்டுறது, குளிக்க வைக்கிறது, ட்ரெஸ் மாற்றுறது, டைம் கரெக்டாக இருக்கும்.
பாட்டி மாற்றி போட்டீங்க கழட்டிட்டு. ஆமாம் பாட்டி, எப்படி இருக்கீங்க?
சாமி நல்லா இருக்கிற சாமி. உங்கள் தர்மத்தில் அந்த ஆண்டவன் தான் உங்கள் தர்மத்தில் எல்லாம் நல்லா இருக்கிற சாமி.
சரி பாட்டி. கவிதா மேடம் தான் பாட்டி உதவி இருக்கிறாங்க.
சரிங்க சாமி.
வழக்கம் போல் சாப்பாடு செலவுக்காக 5000 கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
சரி சரிங்க சாமி. கவிதா சாமி, நீங்கள் நல்லா இருக்கிற சாமி. பிள்ளைங்குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா சாமி? நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. உங்களுக்கு எத்தனை கோடி கோடி நன்றி சொன்னால் கூட எங்களுக்கு பத்தாது சாமி. நீங்கள் தான் எங்களுக்கு உயிர் கொடுத்த தெய்வம் சாமி. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் எப்போவோ செத்து இருப்போம் ரெண்டு பேரும்.
கவிதா மேம் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். வேறு பாட்டி தாத்தாவை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலேயே எல்லா அப்டேட்டும் பாட்டி தாத்தா பற்றி கொடுத்துட்ருக்கோம். நம்ம பாட்டி தாத்தா வீடியோவில் வந்து 2 வருஷம் ஆச்சு. அதனால் நிறைய பேருக்கு தெரியும். நான் பாட்டி தாத்தாவுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். தேவையானது வாங்கிக்கோங்க பாட்டி. சோப்பெல்லாம் காலி ஆயிடுச்சு.
சரிங்க சாமி. சோப்பெல்லாம் காலியாக இருக்குங்க சோப்பு.
எல்லாம் என்னென்ன வேணுமோ போய் வாங்கிட்டு வந்துடுங்க.
சரிங்க சாமி, வாங்கிக்கிறேங்க. ஆ வாங்கிறேன்.
செலவுக்கு வச்சுக்கோங்க.
ஆ
கவிதா மேம் ரொம்ப நன்றி. எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும்.
சாமி கவிதா சாமி, உங்களுக்கு நினைக்காத நாள் நாளே இல்லைங்க சாமி. நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. குடும்பத்தோடு எல்லாம் மகராசர் நல்லா தலையணுங்க. நாங்கள் யூஸ் பண்ணுறது சோப்புலேருந்து எண்ணெயிலேருந்து சாப்பாடுலேருந்து நல்லா திங்கிறதுலேருந்து உங்களை நினச்சிட்டே தான் சாமி திங்கிறதுன்னு நினச்சிட்டே தாங்க படுக்கிறது மகராச.
ரொம்ப டச்சிங்கான வார்த்தை பாட்டி சொல்கிறாங்க. பார்க்குற ஒவ்வொரு பொருள்லையுமே மேடமோட ஞாபகம் வருமா? நிஜமாக தான் பாட்டி, எதுவுமே இல்லாமல் இருந்துட்டு இன்றைக்கி இவ்வளோ தூரம் எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்போது கண்டிப்பாக நினைக்க தான் தோணும்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. எதுவுமே இல்லாத சாவர நேரத்தில் இருந்தோம் சாமி. கவிதா சாமி, நீங்கள் வந்து உதவும் பரவாயில்லைங்க சாமி. நாங்கள் நல்லா இருக்கோம். உங்கள் தர்மத்தில் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
நன்றி நன்றி பாட்டி. கவிதா மேம் முதல்ல 10,000 பட்டாதா பாட்டிக்கு 5,000, நம்மளோட கமலா பாட்டிக்கு வழக்கம் போல் 5,000 நம்ம கொடுத்து உதவ போகிறோம். மேம் ரொம்ப ஹாப்பி. என்ன சொல்கிறது, 5,000ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம் சாமி.
ஆமாம், ஏன்னா யார் இந்த காலத்தில் 100 ரூபா கூட கொடுத்து உதவ மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க சாமி.
அப்படி ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க பாட்டி.
வாங்கி கொடுக்க மாட்டாங்க சாமி.
ஒரு டீயோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 15 ரூபா வாங்கி கொடுக்க மாட்டாங்கன்னா இவ்வளோ பெரிய மனசு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி மேம்.
15 ரூபாங்க வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட அதான் வேண்டுறோம்.
எனக்கு சந்தோஷமாக நல்லா குடும்பத்தோடு நல்லா குழந்தைங்கூட்டோடு நல்லா இருக்கணும்மா கவிதம்மா.
நான் பாட்டிக்கிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். Thank you ma'am, thank you so.
Kavitha சாமி, பணம் வாங்கிட்டு சாமி, நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. நானும் சந்தோஷமாக நல்லா இருக்கேன் சாமி. மகராசன் நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி.
சரி பாட்டி, போயிட்டு வரேன்.
சரி சாமி, போயிட்டு வாங்க.
எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள்.
சரிங்க சாமி, பண்ணுறோம்.